புலிப்பாணி சித்தர். புலிப்பாணி சித்தர் பதினைந்து சித்தர்களில் ஒருவர். போகரின் முதன்மைச் சீடர். போகரின் தாகம் தீர்க்க புலியின் மீது ஏறிச் சென்று தண்ணீர் கொண்டு வந்ததால் இவருக்கு இந்த பெயர் கிடைத்தது. இவர் மருத்துவ நூல்களையும் ஜோதிட நூல்களையும் இயற்றியுள்ளார். நவபாஷண சிலையை நிறுவியதும் புலிப்பாணி சித்தர் அக்கறை காட்டியதும் குறிப்பிடத்தக்கது. புலிப்பாணி சித்தர் சிவபெருமானின் தீவிர பக்தராகவும் முருகப்பெருமானின் மீது மிகுந்த அன்பு கொண்டவராகவும் இருந்தார். பழனி முருகனுக்கு நவபாஷண சிலை செய்த போகருக்கு அதை தினமும் அபிஷேகம் செய்யும்படி புலிப்பாணியிடம் கூறினார் போகர். புலிப்பாணி சித்தர் மருத்துவ நூல்கள், ஜோதிட நூல்கள் மற்றும் மந்திர நூல்கள் உள்ளிட்ட பல்வேறு நூல்கள் இயற்றியுள்ளார். மருத்துவ சூத்திரங்கள், ஜோதிடம், பூஷா விதி போன்ற நூல்களையும் இவர் இயற்றியுள்ளார். வேத பாடங்களில் ஞானம் பெற்று அனைத்து வகையான கலைகளிலும் வல்லுநராக திகழ்ந்தார். இவர் எழுதிய நூல்களில் வைத்தியம் ஐநூறு, சோதிடம் முந்நூறு, வைத்திய சூத்திரம் இருநூறு, சூத்திரநாணம் பன்னிரண்டு போன்றவை குறிப்பிடத்தக்கவை. புலிப்பாணி சித்தரின் ஜீவசமாதி பழனிமலை அடிவாரத்தில் உள்ளது. பழனிமலை கோயிலின் இடது பக்கத்தில் ஒரு சிறிய நுழைவாயில் உள்ளது. இந்த நுழைவாயில் வழியாக சென்றால் புலிப்பாணி ஆசிரமத்தையும் ஜீவசமாதியும் அடையலாம். பழனிமலை முருகன் சிலையை உருவாக்கும் போது போகர் சித்தருக்கு உறுதுணையாக இருந்தவர் புலிப்பாணி சித்தர். நவபாஷண மூலிகைகளை தனது புலியின் மீது ஏறிச் சென்று பறித்ததாக நூல்கள் மூலம் நமக்கு தெரிகிறது. பழனிமலை கோயிலில் நவபாஷண சிலையை உருவாக்கியவர் புலிப்பாணி சித்தர் ஆவார். புலிப்பாணி சித்தரின் நட்சத்திரம் சுவாதியாகும். அவர் புரட்டாசி மாதத்தில் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்ததாக கூறப்படுகிறது. மேலும் அவருடைய குரு பூஜை இந்த மாதத்தில் கொண்டாடப்படுகிறது. சுவாதி நட்சத்திரத்தில் புலிப்பாணி சித்தரை வணங்குவது மிகுந்த பலன்களை அளிக்கும். தடைகள் வாழ்வில் இருந்தால் அன்று தரிசனம் செய்பவர்கள் தடைகள் அகலுகிறது என்பது புலிப்பாணி சித்தரின் சீடர்கள் மூலம் நமக்கு தெரிய வருகிறது. ஜோதிடருக்கு ஒரு வழிகாட்டியாக இருப்பவர் புலிப்பாணி சித்தர். இவர் புரட்டாசி மாதம் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்ததால் இன்று அந்த நாளில் குரு பூஜை விழா சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இவர் பொன் வணிக குலத்தை சேர்ந்தவர் என்றும் மற்றொரு வேடவர் குலத்தை சார்ந்தவர் என்று கூறப்படுகிறது. ஜோதிடத்தில் புலியாகவும் குரு போகர் துணை கொண்டு மருத்துவத்தில் வல்லவராகவும் முருகனின் பூஜை முறையை அறிந்தவராகவும் அட்டமா சித்திகளிலும் கைதேர்ந்தவராகவும் குருஜிவை மிஞ்சிய சிஷியனாக விளங்கினார். இவர் குரு தொண்டு செய்வதில் வல்லவர். எள்ளு என்றவுடன் எண்ணெயாக இருப்பவர். அதனால் குருவின் அருகே இருந்து அனைத்து வித்தைகளும் கற்றுக்கொண்டார். குருவுக்கு தேவையான மூலிகைகளை மலைக்கு மலை சென்று சேகரித்தலும் அது தவிர குருவுக்கு தேவையான பணிவிடைகளும் செய்து வந்தார்.
போகர் பழனியில் நவபாஷண மூலிகை உருவா முருகனை உருவாக்க இவர் மிகவும் உறுதுணையாக இருந்தார். குரு தொண்டு என்றவுடன் ஒன்று நினைவு வருகிறது. ஒரு நாள் போகர் குடிப்பதற்கு தண்ணீர் கேட்க தம் குருநாதர் போகரின் தாகம் தீர்க்க புலியின் மீது அமர்ந்து வெறும் கையாலேயே போதிய நீரெடுத்து கொண்டு வந்ததாக கூறப்படுகிறது. அதனாலே இவர் புலி பிளஸ் பாணி புலிப்பாணி சித்தர் என்று அழைக்கப்படுகிறார். போகர் கேட்கும் மூலிகையை இவர் தமது புலியின் மீது ஏறி சென்று பறித்து வந்ததாக கூறப்படுகிறது. புலிப்பாணி ஒரு தெய்வ சக்தி கொண்டவராகவும் மிருகங்களை வசியம் செய்வதில் மிகவும் சக்தி படைத்தவராகவும் இருந்தார். பழனிமலையின் உச்சியில் நவபாஷண முருகன் சிலையை கலியுகம் முடியும் வரையில் மக்களுக்கு அருளப்படும் அமைப்பில் புலிப்பாணி உதவியுடன் போகரால் உருவாக்கப்பட்டது. புலிப்பாணிக்கு ஒன்பது மூலிகைகளையும் விகிதாச்சாரத்தில் கலந்து நவபாஷண முருகர் சிலையை பற்றியும் அச்சிலைக்கு அபிஷேகம் செய்யும் பொருட்களை சாப்பிட்டால் அது விஷமத்தன்மைக்கு பதிலாக மருத்துவத்தன்மை பற்றி விவரங்கள் நன்கு தெரியும். போகர் தன் பணியை தொடர சீன நாட்டிற்கு செல்லும் பொழுது அனைத்து பொறுப்புகளையும் தன் அன்புக்குரிய சீடரிடம் புலிப்பாணியிடம் ஒப்படைத்ததாகவும் அதனை அவர் தொடர்ந்ததாகவும் சொல்லப்படுகிறது. போகருக்கு வைத்தியம் செய்ததாகவும் அதனால் புலிப்பாணி சித்தரை குருவே மிஞ்சிய சிஸ்ட சிஷ்யர் என்று போற்றப்படுகிறார். புலிப்பாணிக்கு பழனி தண்டாயுதபாணியின் பூஜை முறைகளை சரிவர கற்றுக் கொடுத்தார் அவர் குருநாதர் போகர். இச்சிலைக்கான வழிபாடு திருமுழுக்கு விதிமுறைகள் புலிப்பாணி சித்தர் இயற்றியுள்ளார். போகர் சொற்படி மூலிகை முருகனுக்கு அபிஷேகங்களும் ஆராதனைகளும் புலிப்பாணியால் வழிபாடு நடைபெற்றது. இருநூற்றி ஐந்து வருடங்கள் புலிப்பாணி பூஜைகளை தொடர்ந்து செய்து வந்தாய் வந்தார். பின்பு புலிப்பாணி பரம்பரை பூஜை செய்யும் உரிமை உருவாயிற்று. புலிப்பாணி சித்தரும் தன் குரு போகரைப் போலவே பழனியிலே சமாதியாகிவிட்டார். புலிப்பாணியின் சமாதி இன்றும் பழனிமலையின் வடகிழக்கு திசையில் அருகில் வைக்காவூர் என்ற இடத்தில் உள்ளது. பழனியில் சித்தர்கள் வாழ்ந்த பெருமை கொண்ட ஸ்தலம். அதனால் செவ்வாய் தோஷத்தை போக்கி நிலத்தகராறு நோய் விட்டு ஓட சொத்து தகராறு தீர திருமணத்தடை தீர்த்து வைப்பதில் இந்த சித்தர் சமாதிகள் சிறந்த ஸ்தலம் ஆகும். வாழ்வில் ஒரு முறையேனும் சென்றால் மிகவும் நல்லது. புலிப்பாணி நூல்களை ஜோதிட ஆய்வுகளின் முக்கிய கூறு. சித்த மருத்துவம், வானியல் சாஸ்திரம், பூஜை முறைகள், சூத்திர விதிகள் அனைத்தும் புலிப்பாணி எழுதிய புத்தகத்தில் உள்ளன. ஜோதிட சாஸ்திரத்தில் நூல்களில் தனி சிறப்பு சொல்லக்கூடியது புலிப்பாணி சித்தரின் புலிப்பாணி சோதிடம் முன்னூறு என்ற நூலாகும். இதில் உள்ள பாடல்கள் முழு மூலமாக ஒருவருடைய வாழ்வில் நடந்த, நடக்கும், நடக்கப் போகும் செயல்கள் எல்லாம் துல்லியமாக அறிந்து கொள்ள இயலும். அவர் ஜோதிடத்தில் சொல்லாத சூட்சுமங்கள் ஒன்றும் இல்லை என் என்ற அளவுக்கு அவ்வளவு அருமையாக அவரது நூல்களில் சொல்லியுள்ளார்.
அவர் எழுதிய புலிப்பாணி ஜோதிடத்தில் அனைத்து வானில் உள்ள கிரக மண்டலத்தில் நீள்வட்ட பாதையில் சூரியனை மையமாக கொண்டு கிரகங்கள் சுற்றி வரும் பாதை, இருபத்தேழு நட்சத்திர விவரங்கள், நட்சத்திரங்களின் பாதைகளை பன்னிரண்டு ராசிகளாக பிரித்தல், கிரகங்களின் நிலை, நட்சத்திர அமைப்பு, ஆருடம் என்று அடுக்கிக் கொண்டே போகலாம். ஒரு மனிதன் பிறக்கும்போது வா வானில் உள்ள கிரக மண்டலங்களின் அமைப்பு மற்றும் கிரகங்களின் நிலை, ஞான திருஷ்டி மூலம் கணக்கீடாக கணிக்கும் முறைகள், நட்சத்திர அமைப்பு ஆகியவை அடிப்படையாக கொண்டு எழுதப்பட்டது. புலிப்பாணி ஜோதிடம் என்ற நூலில் காப்பு அடங்கலாக மொத்தம் முன்னூற்றி ஒன்பது பாடல்கள் உடன் தெளிவான பொருள் கொண்டு கரைத்து குடித்தவர்கள் இந்த பிரபஞ்சத்தில் உள்ள எந்த ஒரு ஜாதகரின் பலன்களையும் துல்லியமாக சொல்ல முடியும். இவரின் குருவான போகரின் பெருமை பற்றியும் பின்பு வரும் கட்டுரைகள் அவரின் பெருமைகளை சொல்கிறது. புலிப்பாணி சித்தர் ஒரு மனிதகுலத்துக்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு பொக்கிஷமான சித்தர் ஆவார். அவரின் வழிகளை பின்பற்றி வாழ்வில் ஏற்றம் பெறுவோம்.